பிரதர் பார்த்து வரலாம்ல பிரதர்?
யோ மொட்டத்தல, நீ பார்த்து வர மாட்டியா?
தப்பு ஏமால, மொட்டை தலை வேற. சரி brother, sorry, God bless you.
என்னப்பா அவன் மொட்டைன்றான், நீங்க அமைதியா இருக்கீங்க, சாரி வேற சொல்றீங்க.
அவர் பரவாயில்ல, அவருக்கு ஏதோ கஷ்டம். இந்த மாதிரி இப்போ அவர் என்ன மொட்டைன்னு சொன்னதுக்கு நான் அவரை பார்த்து குட்டைன்னு சொல்லியிருக்கலாம். முன்னாடி இப்படிதான் கோவப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா ஒண்ணு புரிஞ்சுது, இந்த மாதிரி நம்ம மேல கோவப்பட்டு நமக்கு இருக்கிற குறைங்களை சொல்றவங்க பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கசப்பு ஒரு குறை இருக்குது. அதனாலதான் எப்ப பார்த்தாலும் மத்தவங்களை பார்த்து குறை சொல்றாங்க. இப்ப நீங்க கூட பாத்தீங்கன்னா உங்க லைஃப்ல யாராவது வந்து சொல்லுவாங்க திடீர்னு, என்ன கருப்பாயிட்டே, என்ன குண்டாயிட்டே, என்ன ஒல்லி ஆயிட்டே, என்னாச்சு உன் வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில இருக்கிற குறையெல்லாம் இன்னொருத்தவங்க சொல்லினே இருப்பாங்க. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, அவங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட குறை இருக்குதுங்க. அந்த கசப்பை எப்படி காட்டணும்னு தெரியாம எப்ப பார்த்தாலும் மத்தவங்க வாழ்க்கையில இருக்கிற குறைய காமிச்சிருக்கிறாங்க. அதனால இவங்களை பார்த்துலாம் நம்ம கோவப்படக்கூடாது, இவங்களை பார்த்து நம்ம பாவப்படணும், அவங்களுக்காக ப்ரே பண்ணணும். யாராவது இந்த மாதிரி ரோட்லயோ எங்கேயோ நம்மளை பார்த்து நம்ம கிட்ட இருக்கிற குறைய பார்த்து சொன்னாங்க வச்சுங்களேன், அவங்கள பார்த்து காட் பிளஸ் யூன்னு சொல்லிட்டு பாவப்படுங்க, கோவப்படாது. God bless you.